Hi friends, welcome to channel Kalams Achievers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, TNPSCயில் கேட்கப்பட்ட மேக்ஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகே, இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். If x plus y is equal to 29, then the value of a by x minus a plus a by y minus a, அதான் கேள்வி. ஓகே, எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா x plus y is equal to 20a அப்படின்னு 29 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தப்பு. X plus y is equal to 2a அப்படின்றதான் ரைட்டு. 2a இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா என்ன ஃபைன் பண்ண சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த a by x minus a அப்படின்னு இருக்கா. இதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காமனாக பார்த்தீங்கன்னா ஏவை காமனாக எடுக்கலாம். வெளியில் ஏவை காமனாக எடுத்திங்கன்னா 1 by x minus a அப்படின்னு உள்ளுக்கு இருக்கும், plus 1 by y minus a அப்படின்னு இருக்கும். 1 by x minus a plus 1 by y minus a அப்படின்னு இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னா, இதை உள்ளுக்கு இருக்கிறத குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். உள்ளுக்கு இருக்கிறத குறுக்கு பெருக்கல் பண்ணிங்கன்னா y minus a plus x minus a அப்படின்னு வரும். கீழே உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா x minus a y minus a அப்படின்னு மட்டும் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிறது பாருங்கள், y minus a plus x minus a அப்படின்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் அப்படின்னு இருக்குது. எக்ஸ் ஒய் இந்த ரெண்டையும் பாருங்கள், எக்ஸ் ஒய்ன்னு இருக்கா. அப்போனா எக்ஸ் ஒய்னா என்ன, எக்ஸ் ப்ளஸ் ஒய் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா 2a அப்படின்னு வரும். அப்போனா 2a minus a minus a அப்படின்னு வரும். அப்போனா 2a minus 2a அப்படின்னு வரும். அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா 0 வந்துடும். அப்போனா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ ப்ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 0 வந்துச்சுன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0. இது மட்டும் தான் ஆன்சர். நல்லா பாருங்கள், தெளிவாக பார்த்துக்குங்க. எப்படின்னா அந்த வேல்யூ மட்டும் ஃபஸ்ட்டு மாற்றணும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இருக்கிற ஒரு தப்பான கேள்வி. 2 29 இருக்கும், அது பார்த்தீங்கன்னா 2a அப்படின்னு வரணும். ஓகே, நோட் பண்ணிங்க. Okay, thank you.